நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம மட்டும்தான் இருக்கோம், நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்மளை விட பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நம்மளை சுத்திக்கிட்டு இருக்குன்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்மளை விட பெரிய விஷயமான பிரபஞ்சம் நம்ம கூடவே இருக்கு, இணைஞ்சு இருக்கு. தேவதைகள், பிரபஞ்சத்துக்கு சேவை செய்யற தேவதைகளும் ஸ்பிரிட் கைட்ஸும் நம்ம கூடவே இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா நம்ம அவங்கள எப்ப உணர்ந்து, நம்ம அவங்களுக்கு எப்ப மதிப்பு கொடுத்து, நம்ம எப்ப அவங்கள வந்து கூப்பிடுறோமோ அப்போ நம்மளுக்குள்ளார ஒரு அழகான கம்யூனிகேஷன், நட்பு, இணைப்பு ஏற்படும். அதாவது அவங்க நம்ம கூட எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா நம்ம எப்ப அவங்கள உணர ஆரம்பிக்கிறோமோ அப்ப இருந்து தான் நம்ம கவுண்ட் பண்றோம் அந்த டேஸ. ஓ, இந்த நாள்ல இருந்து தான் பிரபஞ்சம் என் கூட இருந்தது, தேவதை என் கூட இருக்காங்க அப்படின்னு. அதுதான் நம்மளோட தவறான புரிதல். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அவங்க நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தாலே போதும். அவங்க நம்ம கூட இருக்காங்க அப்படின்னு நம்ம உணர்றதுக்கு நம்மளுக்கு ஒரு தெளிவான சிந்தனை இருக்கணும். அவங்கள பத்தின எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு புரியணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஞானம் இருக்கணும். அதுக்கு முதல்ல நம்மளுக்கு பிரபஞ்சம்னா என்ன, தேவதைகள்னா என்ன, ஸ்பிரிட் கைட்ஸ்னா என்ன அப்படிங்கிறது தெளிவா புரியணும். இந்த மாதிரி நம்மளை மீறின நிறைய சக்திகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நிறைய உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வமா இருந்ததுன்னா இந்த சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வாழ்க்கையில நம்மளுக்குன்னு யாருமே இல்லையா அப்படின்னு நம்ம ரொம்ப கவலைப்பட்டு ரொம்ப புலம்புற ஒரு நேரங்கள்ல கூட நம்மளுக்கு இவங்கெல்லாம் நம்ம கூட இருக்காங்கங்கிறதே தெரியாம அந்த வாழ்க்கையை நம்ம வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க சில நேரங்கள்ல உணர்ந்திருப்பீங்க, நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லி அது டக்குன்னு நடந்திருக்கும் பாருங்க. அது எப்படி அப்படின்னா, நம்ம கூடவே இருக்கிற அந்த தேவதைகள் அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அதுக்குண்டான கிரெடிட் மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். எப்படி தெரியுமா? எனக்கு கருணாக்கு நான் எது சொன்னாலும் அப்படியே நடக்கும் தெரியுமா அப்படின்னு நம்ம பெருமையா சொல்லிக்குவோம். அவங்களை யாருன்னு உணராத போதே நம்ம சொன்ன விஷயங்களை அவங்க நடத்தி கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க யாருன்னு உணர்ந்து அவங்கள நம்ம ஒரு கடவுளா மதிச்சு அவங்கள வணங்கி அவங்க கிட்ட பேசும்போது நம்ம கேட்ட அந்த விஷயங்கள் அவங்க நடத்தி கொடுக்காம விட்டுருவாங்களா? கண்டிப்பா உதவி பண்ணுவாங்க. நீங்க இவங்களோட ஒரு இணைப்புல வந்துட்டா நீங்க எதை வேணாலும் கேட்கலாம். இவங்கள எப்படி வணங்கணும், எப்படி நம்ம இவங்க கிட்ட நம்மளோட பிரச்சனைகளை சொல்லி புரிய வைக்கணும், எப்படி இவங்க வந்து நம்மளுக்கு வந்து வரம் கொடுப்பாங்க, அதாவது நம்மளோட ஆசைகளை வந்து இவங்க நடத்தி கொடுப்பாங்க, அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ANGELS கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கறத இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் கொடுக்குறேன், பாருங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த மாதிரி Angels, ஸ்பிரிட் கைட்ஸ் இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை சொல்றதுக்காகவோ இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அதுக்காக மட்டுமே அவங்கள யூஸ் பண்ற மாதிரி அதுக்காக மட்டும் பேசிட்டு நம்ம போகக்கூடாது.
நமக்கு இருக்கிற எல்லா உணர்வுகளும் அவங்களுக்கும் இருக்கும். அதனால தான் இந்த ஸ்பிரிட் கைட்ஸ்க்கு வந்து நம்ம பேசுறது இல்லை நம்மளோட கவலை, கஷ்டம் அதெல்லாம் அவங்களால நல்லா புரிஞ்சுக்க முடியும். இந்த ஸ்பிரிட் கைட்ஸுங்கிறவங்க யாரு தெரியுமா? நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை நம்ம சொல்லாமலே புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளவங்க தான் இந்த ஸ்பிரிட் கைட்ஸு. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா, இந்த பிரச்சனைனால தான் இது மாதிரி ஆக போகுது, செய்ய போகுதுன்னு நம்ம யூகிக்கிறதுக்குள்ளார, நாம உணர்றதுக்கு உள்ளார, அதுக்கு முன்னாடியே அவங்க அதை உணர்ந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு நம்ம கூடவே வந்து கைட் பண்ணுவாங்க. புண்ணிய ஆத்மாக்கள், புனித ஆத்மாக்கள், இவங்க கடவுளுக்கு சமம், சுயநலமற்றவர்கள். எப்படியாப்பட்ட பாவம் செஞ்சவங்கள கூட ரொம்ப எளிமையா, ரொம்ப சீக்கிரமா மன்னிக்க கூடியவர்கள். நோயில இருக்கவங்களெல்லாம் கூட இவங்களால குணப்படுத்த முடியும். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது, அதுவும் பண பிரச்சனை இல்ல உடல் பிரச்சனை, உறவுகளுக்குள்ளார இருக்கிற பிரச்சனை, எதுவா இருந்தாலும் இவங்களால ஈஸியா தீர்த்து வைக்க முடியும். அதனால தான் இவங்கள Angels அப்படின்னும் சொல்றோம். இறை தூதுவர்களை தான் ஏஞ்சல்ஸ்னு சொல்லி சொல்லுவோம். இறைவனுக்கு சேவை செய்யறவங்க. இறைவன் என்ன சொல்லணும், மக்களுக்கு என்ன சொல்லணும், இந்த இயற்கைக்கு என்ன சொல்லணும், இந்த தாவரங்களுக்கு என்ன சொல்லணும், மனிதர்களுக்கு, பூச்சிகளுக்கு, விலங்குகளுக்கெல்லாம் என்ன சொல்லணும்னு அவர் நினைக்கிறாரோ அதுக்கு உதவியா அந்த மெசேஜை எடுத்துட்டு வந்து நமக்கு சென்ட் பண்றவங்க தான் இந்த Angels. நம்மளுக்கு தேவையான எல்லா வரங்களையும் கொடுக்கறதுக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து விஷயங்களை ஈர்த்துட்டு வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாலமா இருக்கிறவங்க. கிட்டத்தட்ட இந்த ஸ்பிரிட் கைட்ஸும் இதே வேலையை தான் பண்றாங்க. எப்படின்னா, நம்மளுக்கு உதவியா இருக்கிறாங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து எந்தெந்த விஷயங்கள் நடக்க போகுதோ அதை முன்கூட்டியே அறிஞ்சு நம்மளுக்கு அதை சொல்லி நம்மளை அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து, ஒரு ஆபத்துல இருந்து நம்மளை தவிர்க்கிறதோ, காப்பாத்துறது, இல்லை நம்மளுக்கு தேவையான நேரத்துல நம்மளே சொல்லாம நம்மளுக்கு வந்து ஒரு உதவிகரமா இருக்கிறது தான் இந்த ஸ்பிரிட் கைட்ஸ். ஏஞ்சல்ஸும் ஸ்பிரிட் கைட்ஸும் வேற வேற ஃபார்ம்ல இருந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய வேலை, சேவை ஒன்றுதான். பிரபஞ்சத்துக்கும் சேவை செய்யறாங்க, நம்மள மாதிரி மனிதர்கள், விலங்குகள், பூச்சிகள், இயற்கை அந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் அவங்க உதவியா இருக்காங்க. இப்போ ஏஞ்சல்ஸ்னா என்ன, ஸ்பிரிட் கைட்ஸ்னா என்ன அப்படிங்கிறத உணர்ந்திருப்பீங்க. அனுதினமும் நம்மளுக்கு இந்த கவலை இருக்கு, கஷ்டம் இருக்குன்னு யாருக்கிட்ட சொல்லி இதை பாரத்தை இறக்கி வைக்கலாம் அப்படின்னு நம்ம தேடாம, நம்மளை சுத்தி எப்பவுமே இந்த தேவதைகள், இறை தூதுவர்களான இந்த தேவதைகளும் இந்த ஸ்பிரிட் கைட்ஸ் புண்ணிய ஆத்மாக்களும் நம்மளை சுத்திக்கிட்டே இருக்கு. நம்மளுக்கு சேவை செய்யறதுக்காக, நம்மளுக்கு கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக, நம்மளை பாதுகாக்கிறதுக்காக இந்த பிரபஞ்சமும் இந்த தேவதைகளும் எப்பவுமே நம்ம கூடவே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம உருவகப்படுத்தி, அதாவது விஷுவலைசேஷனும் பண்ணலாம். அந்த மாதிரி வார்த்தைகளும் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவர்கள் நம்ம கூடவே இருக்கிறத நம்மளால உணர முடியும். அடுத்த வீடியோல இந்த Angels and spirit guides நம்ம கூட இருந்தா நம்மளுக்கு எந்தெந்த மாதிரி அறிகுறிகள் வரும், நம்ம அதை எப்படி உணர முடியும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். நீங்க நம்ம சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் இதுக்கு ரிலேட்டடான நெக்ஸ்ட் வீடியோ நான் போடும்போது உங்களால அதை பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.